இப்போ வந்து அதிமுக திமுக நல்லா வசதி வாய்ந்த வேட்பாளர்களை வந்து நிக்க வைக்கிறாங்க, நல்லா காசு பணம் உள்ளவங்களை வந்து நிக்க வைக்கிறாங்க. ஆனா நம்ம அண்ணன் செந்தமிழன் seeman வந்து என்ன நாம் தமிழர் கட்சியில என்ன பண்றாங்கன்னா, ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சம உரிமை கொடுத்து நிக்க வைக்கிறாங்க. அதை பத்தி நீங்க என்னென்ன நினைக்கிறீங்க?
அதான் seeman செய்றது மக்களுக்காண்ட, ஏழை மக்களுக்கான கட்சியை தொடங்கி, தமிழர் விடுதலைக்காண்டி இந்த கட்சியை தொடங்கி, ஈழத்தமிழருக்காண்டி இந்த ஏதாச்சும் போராடி மக்களுக்கான உரிமைகளை பெற்றெடுத்ததுக்காண்டி சம உரிமை கொடுத்துருக்காரு எல்லாருக்கும். ஆணும் பெண்ணும் சமம். மற்ற கட்சிகள் மாதிரி எவன் காசு பொட்டி பொட்டி அவனை கொடுக்குறானோ அவனுக்கு சீட்டு கிடையாது. இங்கே அப்படி கிடையாது. பெண்களுக்கு ஆண்களுக்கு சம உரிமை கொடுத்து யார் அடிமட்டத்திலேருந்து போராடி வர்றாலோ அவர்களுக்கான சீட்டு கரெக்டாக ஒதுக்கப்பட்டு ஒவ்வொரு தொகுதியிலையும் யாரு தேர்ந்தெடுக்கப்பட்டு சீட்டு கொடுக்குறாங்க. பணக்காரன் ஏழை இந்த கட்சியில கிடையாது. சாதிய பின்பலம் கொண்டவனுக்கு கிடையாது. சம உரிமை அனைவருக்கும் சமமா சீட்டு கொடுக்கறது நம்ம நாம் தமிழர் கட்சியில நடக்குது. வேற எங்க வந்து இந்த திமுகவில் ஒரு பொட்டிக்கு எம்எல்ஏ சீட்டு, கவுன்சிலர் சீட்டுக்கு வார்டு மெம்பர் வரையும் பொட்டி கணக்கு தான். அங்கே வந்து வாக்கு கணக்கு கிடையாது, பணக்காரன் தான். இங்கே அப்படி கிடையாது. இவன் வந்து நாளைக்கு நான் அடிமட்டத்திலேருந்து உழைச்சி போல வந்து நானும் போகிறது கேட்டால் பின்பலத்தை என்ன, பின்பலத்தை பார்க்க மாட்டாரு. நம்ம அடிமட்டத்தை என்ன உழைக்கிறோமோ உழைப்பு தான். அதில் சாதிய மறுப்பு, சாதிக்கு இது முக்கியத்துவமே கிடையாது அந்த கட்சி. சில பேர் இப்போ வந்து போற இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க பேட்டியில கூட சாதி சாதிங்கிறான். சும்மா கட்சியை பிடிக்கலாம் போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்காண்டி seeman மேல தனிப்பட்ட வெறுப்பெல்லாம் தனிப்பட்ட வெறுப்பெல்லாம் அதை விதைக்கிறாங்க. seeman சாதி பார்க்குறாரு, அது பார்க்குறாரு, இது பார்க்குறாருன்னு. இத்தனை நாள் அதுல தானே கூட்டி இருந்த, இப்போ திடீர்னு வந்து சாதியை பார்க்குறாருன்னு நீ எது எப்படி சொல்ற? உனக்கு பிடிக்கலாம் போயிட்டே இருக்கலாம். தனிப்பட்ட ஒரு ஆளா வந்து இந்த பேசி சொந்த திறமையில மக்களை ஒருங்கிணைச்சு, தமிழர்களை ஒருங்கிணைச்சு இப்படி தொடங்கப்பட்ட கட்சி. யாரும் வந்து தேவரோ மரவரோ உடையாரோ சேர்த்துக்கிட்டு இருந்த கட்சி ஆரம்பிக்கல. அதனால வந்து சம உரிமை நாம் தமிழர் கட்சியில மட்டும்தான் அது. வேற மற்ற கட்சியிலலாம் பணம் பொட்டி தான். பொட்டிக்கு தகுந்த சீட்டு, பொட்டிக்கு தகுந்த வேலை, அவ்வளவுதான். அவன் 50 லட்சம் கொடுக்குறானோ பல கோடி ரூபா சம்பாதிப்பான். அதுக்கு தான் மற்ற கட்சிகள் நடத்துறான். நாம் தமிழர் கட்சியில அப்படி கிடையாது. அப்படி உள்ள அந்த கட்சிக்கு வர வேண்டிய அவசியமே கிடையாது. அவரே சொல்லிட்டார். வேற வேற அதான் நம்மள்ட்ட கேளுங்க.
நன்றி. இப்போ அண்ணா வணக்கண்ணே. இப்போ விவசாய சின்னம் வந்து முடக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. விவசாய சின்னம் இப்போ புதுசா ஆரம்பிச்ச ஒரு கட்சிக்கு, வடமாநில கட்சிக்கு கொடுத்துருக்குன்னு சொல்றாங்க. இது வந்து யாரோட வேலையா இருக்கும்? இத்தனை வருஷமா ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியோட விவசாய சின்னத்தை வந்து இன்னொரு கட்சி கொடுக்கலாமா? இது யாரோட ஒரு சூழ்ச்சியா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
சூழ்ச்சின்னா யாரு? இந்த இப்பதான் பாசிச பாஜக ஆட்சியா இருக்கலாம், பாசிச பாஜக ஆட்சியா இருக்கலாம், திமுக இருக்கலாம், அதிமுக இருக்கலாம். எல்லா திருடர்களும் ஒன்னா சேர்ந்து நம்மளை முடக்குறாங்க. ஏன்னா விவசாயியை ஈஸியா முடக்கிடலான்னு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கையில விவசாய சின்னத்தை முடக்கினா நாம் தமிழர் கட்சி ஈஸியா ஏதாச்சும் பண்ணிடலாம்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் முடியாது. விவசாய சின்னம் நமக்கு தான் அண்ணனே சொல்லியிருக்காங்க. அதை பத்தி கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன்ட்டாரு. அதனால அதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன அப்படிதான் எல்லாம் புளிய ஏதாச்சும் சும்மா லைட்டா சுரண்டி விட்டு பார்த்தலாம்னு நினைக்கிறாங்க. புளி எவ்வளவு வேகமா தவுன்னு அவங்களுக்கே தெரியும். அதனால விவசாய சின்னத்தை ஒன்றும் பண்ண முடியாது. நமக்கு ஈஸியா கிடைக்கும், அண்ணனே சொல்லியிருக்காரு. அதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. விவசாயத்துல நம்ம பாஜகவோட சூழ்ச்சியா இருக்கலாம். இந்த ஆட்டுக்குட்டியா அது கூட சொன்னிச்சே, 2026ல நாம் தமிழர் கட்சி ஒன்று இருக்காதுன்னு அதோட வேலையாக கூட இருக்கலாம். அதை கொஞ்ச நாள்ல கசாவு போட்டு முடிச்சிட்டோம்னா நல்லா முடிஞ்சிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. விவசாயிச்சுன்னா நம்ம கிடைச்சிடும். அண்ணனே சொல்லிட்டாரு, அதை பத்தி நீ கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன்ட்டாரு. அதனால அதை பத்தி நம்ம இப்போதைக்கு இது போதும்னு நினைக்கிறேன். பெரியாரை பத்தி கட்டியில அது ஒரு விஷயம் சொல்லலாமா?
பெரியார் வந்து பெரியார் தான் பெண்களுக்காக போராடினாரு, நாங்க பெரியாரோட கொள்கை தான் எடுத்து நாங்க முழுசா வந்து நாங்க கட்சி நடத்துறோம் அப்படின்ட்டு கட்சியை நாங்க பெரியாரோட கொள்கையை கொண்டு தான் போறோம் அப்படின்னு சொல்றாங்க திராவிட கட்சியெல்லாம். ஆனா இன்னும் வந்து பெண்களுக்கு எந்த ஒரு விடுதலையும் கிடைச்ச மாதிரி தெரியல. அவங்க வேட்பாளர்கள் நிக்கிறதுல கூட அவங்க பெண்களுக்கு சம உரிமை கொடுக்கல. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது சும்மா கட்சி போஸ்ட்டுக்கும் அந்த சும்மா அந்த மேடை நாகரிகத்துக்கும் பேசுறதுக்கும் பெரியாரை பயன்படுத்துறது. மற்றபடி பெரியாரும் ஒன்றும் பெருசா ஒன்றும் ஏதோ மரத்தில் ஏறி எதுவும் பிடிங்கிறல, புரியுதா? பெரியாரை வந்து திராவிடம்னு சொல்லி எப்படின்னா இந்த வேற்று மொழியாளர்களை உள்ள கொண்டாந்து தமிழ்நாட்டில் நிறுவுறதுக்கு தான் அவர் பாடுபட்டார். அவர் வேற ஒன்றும் தமிழருக்கார எந்த பாடுபடல, புரியுங்களா? ஏன்னா இப்போ வீரமணியா அவர் தான் ஜெயலலிதா அம்மா சமூக நீதி போராடினாரு. பாப்பான கடைசியில் பாப்பார் பாப்பார் பாப்பான்னு திட்டிகிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு அவர் போய் சமூக நீதி போராளின்னு சொன்னார், திரும்ப திமுக வந்தார். இதெல்லாம் 2 சீட்டு 3 சீட்டு கதை தம்பி. 2 சீட்டு 3 சீட்டுக்கு பெரியார் பேட்டை பயன்படுத்தி அவன் சீட்டு அரசியலில் பொழைக்கிறதுக்கு வழி பண்றான். மற்றபடி பெரியார் ஒன்று எந்த சாதியும் ஒழிச்சிடல. ஏதாவது ஒரு சாதி சொல்லுங்க, சாதி ஒழிச்சிருக்காரா? சமூக நீதி போராளி ஏதாவது சாதியை ஒழிச்சிருக்காரா? எந்த ஜாதி ஒழிஞ்சிருக்கு? ஏதாவது ஒன்று கணக்கெடுத்து சொல்லுங்க. பெரியார் ஒன்றும் தமிழ்நாட்டில் பெருசா டேஷ் பண்ணிடல, புரியுதா? மற்றபடி வர பெரியார்னால இந்த நாட்டுக்கு எந்த பலனும் இல்லை. முடிஞ்சா போடுங்க.
அக்கா வணக்கக்கா. அக்கா, தமிழ்நாட்டில் வந்து பெரிய கட்சிகளாக இருக்கிற திமுகவும் அதிமுகவும் வந்து பணத்துக்கு வந்து பணம் கொடுத்து தான் ஓட்டை பெறுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பணபலத்தில் அதிகமாக உள்ள நபர்களை தான் வேட்பாளராக இடம் கொடுக்குறாங்க, நிறுத்துறாங்க கட்சிகளில். அப்படி இருக்கும்போது நாம் தமிழர் கட்சி வந்து ஒடுக்கப்பட்ட மக்களை, தாழ்த்தப்பட்ட மக்களை, பொருளாதாரத்தில் பின்தங்கின மக்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்குறாங்க தேர்தலிலேயே வேட்பாளர்களாக. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு ஆணுக்கு சமமாக பெண்களையும் வேட்பாளராக நிறுத்துறாங்க. இது எப்படிக்கா பார்க்குறீங்க? ஏன் அப்படி நிறுத்துறாங்கன்னு நினைக்கிறீங்க?
இப்போ வந்து என்னை வச்சுங்களேன், நான் ஒரு சாமானிய பெண், மீனவ குடும்பத்தில் பிறந்த பெண். எங்கள் வீட்டுக்காரவங்க கடலுக்கு போயிட்டு அந்த மீனை கொண்டு வந்து நான் ஏலத்தில் விற்றுட்டு தான் வீட்டுக்கு போய் மத்தியானத்துக்கு சாப்பாடு கொடுத்து இந்த பிள்ளைங்களை பராமரிக்கிறது இப்படி தான் இருந்தேன். நான் அந்த நாம் தமிழர் கட்சிக்குள்ளே வந்து 13 வருஷம் முடிஞ்சிருச்சு. என் பிள்ளைங்களையும் படிக்க வச்சுட்டு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவங்க வந்து கோடியை கொட்டி அரசியல் செய்கிறாங்க. நாங்கள் எங்கள் அண்ணன் seeman அண்ணனுடைய உயர்ந்த கொள்கையை கொட்டி நாங்கள் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவங்க பணம் பலம் என்னதான் இருந்தாலும் நாங்கள் வளர்ந்துக்கிட்டு தான் வர்றோம். ஒத்த பைசா செலவு இல்லாமல் தேர்தலை சந்திக்கிறோம். ஏன்னா மக்களுடைய ஆதரவு எல்லாருமே கமிஷன், எத்தனை சீட்டு கொடுக்கலாம், இவங்களுக்கு எத்தனை சீட்டு கொடுக்கலாம் அப்படின்னு பேரம் பேசி இருக்கிற இந்த அரசியல் சூழல்ல எங்க அண்ணன் மட்டும்தான் 40 வேட்பாளர்களை களத்துல இறக்கி நீங்க வந்து வேகமா போங்க, மக்கள் நமக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க, நம்மளுடைய கொள்கை அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, நம்ம தான் அடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு எங்க அண்ணன் எங்களை எல்லாம் இறக்கி வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க என்னதான் இருந்தாலும் இந்த seemanஉடைய அரசியல் நல்லா இருக்குன்னு மக்கள் புரிஞ்சு நிறைய பேர் வெளியில வந்துகிட்டு இருக்காங்க, வந்துட்டாங்க. 2026 எங்க அண்ணன் seeman தலைமையிலான ஆட்சி தமிழ்நாட்டில் அமையும், அதை நாங்கள் நம்புகிறோம். அப்புறம் 40 வேட்பாளர் 20 ஆண் 20 பெண், எல்லாரும் ஆணும் பெண்ணும் சமம் அப்படின்னாங்க. ஆனால் எங்கள் அண்ணன் மட்டும்தான் ஆணுக்கு பெண் சமம் அல்ல, ஆணும் பெண்ணும் சமம்னு எங்கள் அண்ணா 20 ஆண் 20 பெண் வேட்பாளர்களை களத்தில் இறக்கி விட்டு வேலையை செய்ய சொல்லியிருக்காங்க. நிச்சயம் நாங்கள் வெல்வோம். நாளை தமிழகத்தில் நாம் தமிழர் ஆட்சி மலரும். நன்றி.
நம்ம நாம் தமிழர் கட்சியில வந்து seeman வந்து பெண்களுக்கு சம உரிமை கொடுத்து மொத்தம் 40 நாடாளுமன்ற தொகுதியில 20 தொகுதி ஆண்களுக்கும் 20 தொகுதி பெண்களுக்கும் கொடுத்துருக்காங்க. இதை ஏன் மற்ற கட்சிகள்ல பண்ணல? ஏன்னா மற்ற கட்சிகள் வந்து பெண்ணியம் பேசுறாங்க, திராவிட கட்சிகள்லாம் பெரியாருனால தான் விடுதலை கிடைச்சது பெண்களுக்கு அப்படிங்கிறாங்க. ஆனா அவங்க சொல்றாங்க பண்ணல. அதை பத்தி உங்களோட கருத்து என்னென்ன?
முக்கியமாக பார்த்தீங்கன்னா தமிழீழ தேசிய தலைவர் மேதகவி பிரபாகரனுடைய கூற்றுக்கு ஏற்ற மாதிரி பெண் விடுதலை இல்லையேல் மண் விடுதலை இல்லை என்று தேசிய தலைவரை முன்னிறுத்தி நம்ம இந்த அரசியல் களத்தில் நின்றுகிட்டு இருக்கோம். அதன் வழிகாட்டுதலில் நடக்கிற இந்த நாம் தமிழர் கட்சி தான் பார்த்தீங்கன்னா 50% பெண்களுக்கும் 50% ஆண்களுக்கும் அப்படிங்கிற வேட்பாளர்களுக்கு வந்து இடஒதுக்கீடை வந்து வழங்கியிருக்காங்க. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்ற வழிகாட்டுதலின்படி 33% இடஒதுக்கீடுக்கே பார்த்தீங்கன்னா இந்திய ஒன்றியத்தையும் சார்ந்தும் அது இல்லாமல் தமிழ்நாடு அரசு சார்ந்தும் வந்து இடஒதுக்கீடு வழங்குறதுக்கு வந்து ரொம்ப இன்னும் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா பெரியாரை வந்து முன்னிலைப்படுத்தி பேசுகின்ற கட்சிகள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய கட்சிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த 30% உச்சநீதிமன்ற வழிகாட்டுதலின்படி இருக்கிற அந்த 33% இடஒதுக்கீடை கூட தன்னோட சொந்த கட்சியில கூட அவங்களால இன்னைக்கு வரைக்கும் நடைமுறைப்படுத்த முடியல. ஆனால் அதை கடந்து நாம் வந்து ஏன் 50% பெண்கள் 50% ஆண்கள்னு சொல்றோம்னா நம்ம ஏற்றுக்கொண்டிருக்கிற தத்துவம் தான், நம்மளுடைய நாம் தமிழர் கட்சி தலைமை ஏற்றுக்கொண்டிருக்கிற தத்துவம் தான். தேசிய தலைவர் மேதகவி பிரபாகரன் சொன்னதுதான், பெண் விடுதலை இல்லையேல் மண் விடுதலை இல்லை அப்படிங்கிற தத்துவம் தான். அதன் வழிகாட்டுதலின்படி தான் நம்ம வந்து 50% வந்து பெண்களுக்கும் 50% வந்து ஆண்களுக்கும் ஒவ்வொரு தேர்தலையும் உள்ளாட்சியும் சரி, இப்போ சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, இல்லை அது இல்லாமல் நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, 50% இடஒதுக்கீடை நம்மளுடைய கட்சி தலைமை வந்து உறுதி பண்ணுறாங்க. அது வந்து இந்த மண்ணில் நம்ம முன்னெடுக்கிற அரசியலோட முக்கிய தலையாய கடமையாகவே அண்ணன் சொல்கிறாங்க. அதனால நம்மளை போன்ற தேசிய தலைவரை முன்னிறுத்தி அரசியல் செய்யும் நாம் தமிழர் கட்சி போன்ற இயக்கத்தினால தான் இதை சாத்தியப்படுத்த முடியும். பெரியார் பேசின பெண்ணியம் வந்து அது பேசப்பட்ட பெண்ணியமாக தான் இருக்குமே ஒழிஞ்சு அது செயல் வழிவாக்கம் வந்து இன்னும் வந்து பெறலை. என்ன காரணம்னா அவங்களுடைய இயக்கத்திலையும் கட்சியிலையுமே அதுக்கான முக்கியத்துவம் கொடுக்கல. அதுதான் முதல்ல அங்கேருந்து தொடங்கினாதான் அதுக்கப்புறம் அவங்க தேர்தலில் அவங்க வந்து சாத்தியப்படுத்த முடியும். அதை அவங்களால பண்ண முடியாது, பண்ணவும் மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த நோக்கமும் இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. நன்றி.
அண்ணா வணக்கண்ணா. அண்ணா, திமுக அதிமுக பெரிய கட்சிகள் வந்து பணபலத்தில் அதிகமாக இருக்கிற வேட்பாளர்களை வந்து களத்தில் நிறுத்துறாங்கண்ணா. ஆனால் நாம் தமிழர் கட்சி அதுக்கு மாறா வந்து உழைக்கும் மக்களை, ஒடுக்கப்பட்ட மக்களை அதிகமாக வாய்ப்பு கொடுக்குறாங்க. ஆணுக்கு பெண்ணை வந்து சமமாக இடம் கொடுத்து நிறுத்த வைக்கிறாங்கண்ணா. இதுமாரி யாரும் பண்ணதில்லை இந்திய அளவுலையே. இது எப்படிண்ணா பார்க்குறீங்க?
வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ தற்போது இருக்கிற காலகட்டத்தில் வந்து தமிழ் தேசியம் தான் வெல்லும். நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் உள்ள ஜெயிப்பாங்க. அந்த உறுதியாக நிச்சயமாக இருக்குது நம்ம எல்லா மக்கள்கிட்டையும்.
மற்ற கட்சிகள் பண்ணாத seeman வந்து சரி பாதி இடம் கொடுக்குறாங்கல்ல பெண்களுக்கு, இது எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், ஆணுக்கு பெண் சமம்னு சொல்லுவாங்க, ஆணும் பெண்ணும் சமம்னு சொல்கிறாங்க அண்ணன். அது வந்து வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். நிச்சயமாக வெல்வாங்க.
2024 பாராளுமன்ற தேர்தல் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு எது மாதிரி இருக்கும்? வளர்ச்சியை நோக்கி போகுமா இல்லை பின்னாடி நோக்கி?
நிச்சயமாக 20% மேலாக நாம் தமிழர் கட்சி வாங்கணும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். அந்த கணிப்பு அதுதான், 20% தாண்டும் அப்படிங்கிறத என்னுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. அதே மாதிரி பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பும் அதுதான்.
நாம் தமிழர் கட்சி பலமா கருதப்பட்ட விவசாய சின்னம் வந்து முடக்கப்பட்டு இருக்கு. அது திரும்பி விவசாய சின்னம் கிடைச்சிடும் நம்பிக்கையில் இருக்கலாம். அப்புறம் விவசாய சின்னம் கிடைக்கலனாலும் உங்களுடைய களப்பணி எப்படின்னா இருக்கும்?
நிச்சயமாக நம்ம நாம் தமிழர் கட்சி நம்ம 100% விவசாய சின்னம் கிடைக்கும். அப்படி கிடைக்காம போகாது நிச்சயமாக. அது நாம் தமிழர் கட்சிக்கு வந்து உருத்தான ஒரே சின்னம் விவசாய சின்னம் தான். நிச்சயமாக அது கிடைக்கும். அப்படி கிடைக்காட்டினா கூட கவலைப்பட போகிறதில்ல, நாம் தமிழர் தம்பிகள் கவலைப்பட போகிறதில்ல. நிச்சயமாக களத்தை வென்றெடுப்போம்.
வாழ்த்துக்கள்.
நன்றி, நன்றி.
திராவிட கட்சி மட்டும் இல்லை, மொத்த நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கட்சியுமே வந்து பெண்களுக்கான சம உரிமை வந்து வழங்குது அப்படின்னா நம்மளுடைய நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் வந்து ஆணுக்கு பெண் சமம்ங்கிற கோட்பாடை முன்னிறுத்தி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சமமான ஓட்டுரிமை வழங்கணும். அதற்காகத்தான் ஆண்களுக்கு 20 தொகுதியும் பெண்களுக்கு 20 தொகுதியும் சம பங்கீடு கொடுத்து அண்ணன் seeman அண்ணன் களத்தில் நிற்கிறாங்க. நம்மளுடைய பரம்பரையில் இது பார்த்தீங்கன்னா வேலு நாச்சியார், நம்முடைய பெண் புலி வேலு நாச்சியார் நம்ம முன்னிறுத்தணும் அப்படின்னா ஆண்களுக்கு சமம் பெண்கள் தான்.
ஆமா.
அந்த வீர மண். அதனால தான் seeman அண்ணன் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சமமான பங்கீடை கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா திமுகவோ மற்ற கட்சிகளோ பெரியாரை முன்னிறுத்துகிற இதர கட்சிகள் எதுவுமே வந்து பெண்களுக்கான இடஒதுக்கீடு தரேன்னு சொல்லியிருக்காங்களே தவிர எந்த இடஒதுக்கீடும் கொடுக்கல. பெரியார் சொன்னதா சொல்றீங்க, பெண்களுக்கு சம உரிமை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, நீங்களே சொல்றீங்க. அது எந்த திராவிட கட்சிகள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்னு மக்கள்கிட்ட நீங்களே கேட்டு தெரிஞ்சுங்க. அது சாத்தியமே இல்லாத ஒன்று. கட்சிகள் பார்த்தீங்கன்னா திராவிட கட்சிகள்லாம் பெண்களுக்கு சம உரிமை தருவதாக சொல்றாங்க, ஆனா செய்யலை. அதே பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி அண்ணன் seeman தலைமையில பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு சம உரிமை கொடுக்குறாங்க. என்னன்னா இது நம்மளுடைய வேலு நாச்சியார், வீரம் தெரிந்த வேலு நாச்சியார் வாழ்ந்த பூமி, அதனால பெண் புலி வாழ்ந்த பூமி, அதனாலதான் சம உரிமை பெண்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்ட்டு நம்ம seeman அண்ணன் போராடி பெண்களுக்கும் சம உரிமை பெற்றுக் கொடுத்திருக்கிறார். மற்ற கட்சிகள் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை தவிர்த்து மற்ற எந்த கட்சியும் பெண்களுக்கான சம உரிமை பெற்றுக் கொடுக்காது.
அப்படி கொடுக்குது அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சியாக மட்டும்தான் இருக்க முடியும். ஏன்னா நாங்கள் மட்டும்தான் நாம் தமிழர். ஏன்னா நாங்கள் மட்டும்தான் தமிழர். நீங்களாம் திராவிடர்கள், நாங்கள் தமிழர். நாங்கள் கொடுப்போம் இடஒதுக்கீடு, பெண்களுக்கான சம உரிமையை நாங்கள் பெற்றுக் கொடுப்போம். நீங்கள் திராவிடர்கள், கண்டிப்பாக பெண்களுக்கான சம உரிமையை உங்களால் பெற்றுக் கொடுக்க முடியாது. கொடுப்பது போல் பொய்யை சொல்லி மக்களை ஏமாத்துவீங்க. உங்களோட கொள்கை சித்தாந்தம் பொய்யான சித்தாந்தம். தமிழர்களை ஏமாற்றுவதே உங்களோட குறிக்கோளை நீங்கள் வச்சு செயல்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதனால வந்து பெண்களுக்கான சம உரிமையை திராவிடர்கள் எந்த காலத்திலும் பெற்றுத்தர முடியாது. அது எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானால் மட்டுமே முடியும்.